வணக்கம். dinakuyil செய்திகள். காதலிக்க மறுத்த +2 மாணவியை குடிபோதையில் குத்திக் கொன்ற இளைஞர் கைது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தை அடுத்துள்ள சேராங்கோட்டை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மீனவர் மாரியப்பன். இவரது 17 வயது மகள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் +2 படித்து வருகிறார். இதனிடையே அந்த மாணவியை அதே பகுதியைச் சேர்ந்த குப்புசாமி மகன் முனியராஜ் ஒரு தலைபட்சமாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனை மாணவி ஏற்காத நிலையில் நேற்று காலை வழக்கம் போல மாணவி பள்ளிக்கு சென்றபோது குடிபோதையில் அங்கு வந்த முனியராஜ் பள்ளிக்கு சென்ற மாணவியை வழிமறித்து மறைத்து வைத்திருந்த கத்தியால் கழுத்தில் குத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்த மாணவியை அப்பகுதி மக்கள் மீட்டு ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மாணவியை சோதனை செய்த மருத்துவர்கள் ஏற்கனவே மாணவி உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இது அப்பகுதியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மாணவியை கொலை செய்த முனியராஜ் கடற்கரை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். தகவல் அறிந்து வந்த கிராம மக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். மேலும் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் அரசு மருத்துவமனைக்கு முன்பு சாலை மறியல் போராட்டம் நடத்தியதால் பதற்றம் ஏற்பட்டது. இதனை அடுத்து ராமேஸ்வரம் ASP Meera தலைமையில் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ராமேஸ்வரம் நகராட்சி தலைவர் நாசர்கான், முன்னாள் நகராட்சி தலைவர் அர்ஜுனன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட குழு கருணாகரன், தாலுகா செயலாளர் ஜி சிவா உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்ததை அடுத்து மாணவியின் உடலை உடற்கூறு ஆய்வு செய்ய கிராமத்தினர் ஒப்புதல் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து உடற்கூறு ஆய்வுக்கு பின் மாணவியின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு இறுதிச் சடங்குகள் அமைதியாக நடைபெற்றது. மாணவி கொலை தொடர்பாக துறைமுக போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
இன்றைக்கு ராமேஸ்வரத்தில் இன்றைக்கு காலையில் ஒரு 8, 8:30 போல் பள்ளிக்கு புறப்பட்டு வந்த ஒரு பள்ளி மாணவியை அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞன் அந்த பொண்ணை நெடுங்காலமாக காதலிக்க சொல்லி வற்புறுத்திட்டு வந்திருக்கான். அந்த பொண்ணு படிக்கிறதுல நல்ல ஆர்வமுள்ள பெண்ணு. கடந்த 10வது வகுப்பில் கூட 3வது ரேங்க் எடுத்திருந்திருக்கா தீவளவில். அப்படி படிப்பின் மேலே ஆர்வம் கொண்டு இவனுடைய காதலை ஏற்க மறுத்ததால் இன்னைக்கு போதையை போட்டுட்டு அந்த பையன் பள்ளிக்கு புறப்பட்டு வரும்போது அந்த பொண்ணை பயங்கரமாக குத்தி கொலை பண்ணிட்டான். இன்றைக்கு ராமேஸ்வரத்தில் இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கி இருக்கு. பலகால போராட்டங்களுக்கு அப்புறம்தான் பெண் குழந்தைகள் படிக்கிறதுக்கு முன் வந்திருக்காங்க. பெற்றோர்கள் இப்போ தான் பிள்ளைங்களை வெளியில் படிக்க விடுறாங்க. இது போல சம்பவம் இன்னைக்கு நடந்ததுனால எத்தனை குழந்தைகளோட படிப்புகள் தடைபட போகுதோ என்னவோன்னு எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு தமிழக அரசும் இங்கே உள்ள காவல்துறையும் இந்த சமூக தான் காரணம்னு நாம் சொல்ல.
Dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.